அஸ்ஸலாமு அலைக்கும். பூமி எவ்வளவு பெரியதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆராய்ச்சியாளர்கள் சொல்றது என்னன்னா, பூமியோட பரப்பளவு ஐநூறு மில்லியன் சதுர கிலோமீட்டர், அதாவது ஐம்பது கோடி சதுர கிலோமீட்டர். இதுல எழுபது சதவிகிதம் கடல், மீதி முப்பது சதவிகிதம் தான் நிலம், அதாவது நூற்றி ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர். நிலப்பரப்புல தொண்ணூறு சதவிகிதத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா கடல் பரப்புல ஐம்பத்தி ஏழு எட்டு சதவிகிதத்தை தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய இடங்கள் கண்டுபிடிக்கப்படாமலேயே இருக்கு. குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் சொல்லப்பட்டிருக்கிற மர்மமான இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கட்டும். இப்போ குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் சொல்லப்பட்டிருக்கிற மர்மமான இடங்களை பத்தி பார்ப்போம். தஜ்ஜாலின் மறைவிடம். குர்ஆனிலும் ஹதீஸிலும் தஜ்ஜாலின் வருகை மகா பிரளயத்தின் அறிகுறிகளில் ஒன்றாக கூறப்பட்டுள்ளது. உலகம் பெரும் அழிவின் விளிம்பில் இருக்கும்போது தஜ்ஜால் தோன்றுவான். அல்லாஹ் தஜ்ஜாலை ஒரு மர்மமான இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறான். அல்ஜாஸ் என்ற பேசும் விலங்கு அவனை காவல் காக்கிறது. தஜ்ஜால் எங்கிருந்து வருவான் என்பது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தகவல்களை தந்துள்ளார்கள். ஆனால் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை பற்றி விரிவாக கூறவில்லை. இமாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் கிழக்கிலிருந்து குராசான் எனும் பகுதியிலிருந்து வெளிப்படுவான். இதிலிருந்து தஜ்ஜால் கிழக்கு பகுதியில் இருந்து வருவான் என்பது உறுதியாகிறது. குராசான் என்பது பிரீனாம் நூற்றாண்டிலிருந்தே Iran, Afghanistan, Tajikistan, Turkmenistan, Kazakhstan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பெரிய பகுதியாகும். தஜ்ஜால் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தீவு குராசானுக்கு அருகில் இருக்கலாம் என்று பலர் நம்புகிறார்கள். ஏமனில் உள்ள சகத்ரா தீவில்தான் தஜ்ஜால் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தீவு மிகவும் விசித்திரமானது. இங்குள்ள விலங்குகளும் தாவரங்களும் வேறு எங்கும் காணப்படுவதில்லை. சிலர் தஜ்ஜால் பெர்முடா முக்கோணத்தில் இருக்கிறான் என்றும் வேறு சிலர் வேறு இடங்களில் இருக்கிறான் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் உண்மை எதுவோ அல்லாஹ்வுக்கே வெளிச்சம். தஜ்ஜாலின் மறைவிடம் இஸ்லாமிய மரபில் விவாதிக்கப்படும் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றாகும். பல ஹதீஸ்களில் தஜ்ஜால் மனிதகுலத்திற்கு ஒரு பெரிய சோதனையாக கூறப்படுகிறான். நபித்தோழர் தமிமா அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கடல் பயணத்தின் போது ஒரு மர்மமான நபரை சந்தித்ததாக கூறப்படும் ஹதீஸ் மிகவும் பிரபலமானது. தமிமா அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கதை. கடலின் நடுவில் தொலைவில் அமைந்துள்ள ஒரு தீவில் சாதாரண மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மறைவிடம் இருந்தது. அந்த தீவு இருண்ட மற்றும் கரடு முரடான நீரால் சூழப்பட்டிருந்ததால் எந்த கப்பலும் அந்த தீவை அடைய முடியவில்லை. அந்த தீவில்தான் தஜ்ஜால் உலகில் தோன்றுவதற்கான நேரத்திற்காக காத்திருப்பதாக இஸ்லாமிய மரபு கூறுகிறது. ஒரு நாள் தமிமா அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற அரபு வணிகர் தனது நண்பர்களுடன் ஒரு தொலைதூர நாட்டிற்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். அவர்கள் ஒரு பெரிய கப்பலில் ஏறி புதிய நிலங்களில் செல்வத்தை கண்டுபிடிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் பயணத்தை தொடங்கினர். பயணத்தின் நடுவில் அவர்களின் கப்பல் ஒரு பெரிய புயலில் சிக்கியது. மலை போன்ற அலைகள் கப்பலை தாக்கின. இறுதியில் அவர்கள் ஒரு மர்மமான தீவில் தரை தட்டினர். அவர்கள் அந்த தீவில் கால் வைத்த போது அவர்கள் வேறொரு உலகத்திற்குள் நுழைந்தது போல் உணர்ந்தார்கள். அங்குள்ள காடுகள் இருட்டாகவும் பயங்கரமாகவும் இருந்தன. தொலைவில் இருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. அவர்கள் தீவின் உட்புறமாகச் சென்றபோது ஒரு விசித்திரமான உயிரினத்தை சந்தித்தார்கள். அதன் உடல் அடர்த்தியான முடியால் மூடப்பட்டிருந்தது. அது ஆழமான குரலில் பேசியது. அந்த உயிரினம் தன்னை அல்ஜாசாஸ் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டது. அது தமிம் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவரது தோழர்களிடம், இந்த தீவின் நடுவில் ஒரு குகைக்குச் செல்லுங்கள்.
அங்கு ஒரு மனிதர் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்றது. ஆர்வம் மற்றும் பயத்தால் அவர்கள் ஆல் ஜாசாஸின் வழிகாட்டுதலை பின்பற்றினர். சிறிது நேரம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு பெரிய குகையை அடைந்தார்கள். குகைக்குள் பெரிய சங்கிலிகளால் கட்டப்பட்ட ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய கைகள் மற்றும் கால்கள் இரும்பால் பிணைக்கப்பட்டிருந்தன. சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் அவர் மிகவும் வலிமையாக தெரிந்தார். அந்த மனிதர், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். தமிம் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவரது தோழர்கள் தாங்கள் யார் என்பதையும் அவர்கள் எப்படி அந்த தீவுக்கு வந்தார்கள் என்பதையும் விளக்கினர். அந்த மனிதர், நான் தஜ்ஜால், நான் விடுவிக்கப்படுவதற்கான நேரத்திற்காக காத்திருக்கிறேன். நேரம் வரும்போது நான் உலகிற்கு வருவேன், ஒரு பெரிய சோதனையை கொண்டு வருவேன் என்றார். தஜ்ஜால் இறுதிக் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். நீதியையும் செழிப்பையும் கொண்டு வரும் ஒரு தலைவராக தன்னை மாறுவேடம் போடுவேன் என்றான். அனக்காய் உண்மையில் அவன் பலரை வழிகெடுப்பான். அவனுக்கு இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது, வறண்ட நிலத்தில் மழை பெய்ய வைப்பது போன்ற அசாதாரண திறன்கள் இருக்கும். ஆனால் இவை அனைத்தும் மக்களின் ஈமானை சோதிப்பதற்கான தந்திரங்கள்தான். இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு தமீம் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவரது நண்பர்கள் மிகவும் பயந்தார்கள். அவர்கள் உடனடியாக குகையை விட்டு வெளியேறி தங்கள் கப்பலுக்கு திரும்பினர். அல்லாஹ்வின் உதவியால் அவர்கள் அரேபியாவுக்கு திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கள் அனுபவங்களைப் பற்றி சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கதையை உறுதிப்படுத்தினார்கள். தஜ்ஜால் உண்மையில் ஒரு மறைவிடத்தில் இருப்பதாகவும் தோன்றுவதற்கான நேரத்திற்காக காத்திருப்பதாகவும் தனது தோழர்களிடம் விளக்கினார்கள். தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து பாதுகாப்புக்காக முஸ்லிம்கள் தங்கள் ஈமானை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூரத்துல் கஹ்ஃப் ஓத வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். இன்று வரை அந்த தீவு எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் உறுதியாக தெரியவில்லை. சில அறிஞர்கள் அந்த தீவு மனிதர்கள் அணுக முடியாத பகுதியில், ஒருவேளை பரந்த கடலிலோ அல்லது நவீன தொழில்நுட்பத்தால் பார்க்க முடியாத மறைவிடத்திலோ இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். வேறு சிலர் இந்த கதை அடையாளபூர்வமானது என்றும் தஜ்ஜால் சாதாரண மனிதர்களால் அடைய முடியாத ஒரு பகுதியில் மறைந்திருப்பதாக கூறுகிறார்கள். இடம் எதுவாக இருந்தாலும் இந்த கதையின் செய்தி என்னவென்றால், உலகின் சோதனைகளுக்கு எதிராக விழிப்புடன் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடனான நமது உறவை எப்போதும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறுதியில் வலுவான ஈமான் மட்டுமே தஜ்ஜாலின் தந்திரங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இரண்டாவதாக, அனல் ஹயாத் ஏரி பூமி அதிசயங்களாலும் மறைக்கப்பட்ட ரகசியங்களாலும் நிறைந்திருந்த காலத்தில் அதன் தண்ணீரை குடிப்பவருக்கு அழியாமை வழங்கும் ஒரு ஏரியை பற்றிய ஒரு புராண கதை இருந்தது. இந்த ஏரி அனல் ஹயாத் அல்லது வாழ்க்கை நீரூற்று என்று அழைக்கப்படுகிறது. இந்த கதை பல மரபுகளில் கூறப்படுகிறது. குரானின் சூரத்துல் கஹ்ஃபில் விவரிக்கப்பட்டுள்ள நபிகிதர் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் பயணக் கதைகளிலும் இது இடம்பெற்றுள்ளது. அனல் ஹயாத் ஏரி மனிதர்களுக்கு தெரியாத ஒரு இடத்தில், செங்குத்தான மலைகளுக்கு பின்னால், முடிவில்லாத பாலைவனங்களுக்கு நடுவில், மனிதர்கள் செல்லாத கடல்களுக்கு அப்பால் மறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஏரியில் சாதாரண தண்ணீர் மட்டுமல்ல, இரவில் முத்துக்கள் போல ஜொலிக்கும் தண்ணீர் உள்ளது. புராணத்தின்படி இந்த ஏரியின் தண்ணீரை குடிப்பவர் மறுமை நாள் வரை சாக மாட்டார். அனல் ஹயாத் என்பது ஒரு ஏரி அல்லது ஒரு நீரூற்று உள்ள இடம். அதன் தண்ணீரை குடித்தால் ஒருவர் மறுமை நாள் வரை சாக மாட்டார்.
அல்லாஹ்விடம் தன்னை மரணிக்கச் செய்யுமாறு வேண்டினால் தவிர. தூல்கர்னைன் மன்னரின் கதை. ஒரு வலிமை மிக்க மன்னர் இந்த ஏரியை பற்றிய செய்தியை கேள்விப்பட்டார். அந்த மன்னர் தூல்கர்னைன் இஸ்லாமிய வரலாற்றிலும் பிற மரபுகளிலும் அலெக்சாண்டர் the great என்று அழைக்கப்படும் ஒரு சிறந்த ஆட்சியாளர். பல நிலங்களை கைப்பற்றிய பிறகு உலகில் இனி சவால்கள் எதுவும் இல்லை என்று அவர் உணர்ந்தார். ஆனால் நித்திய வாழ்வுக்கான அவரது ஆசை அனல் ஹயாத் ஏரியை தேடுவதற்கான அவரது ஆர்வத்தை தூண்டியது. தூல்கர்னைன் மன்னர் தனது அனைத்து ஆலோசகர்களையும் அழைத்து, எனக்கு அனல் ஹயாத் ஏரியை கண்டுபிடித்து தாருங்கள், நான் என்றென்றும் வாழ விரும்புகிறேன். அதனால் நான் இந்த உலகை தொடர்ந்து ஆட்சி செய்யவும் என் மக்களை பாதுகாக்கவும் முடியும் என்றார். அவரது ஆலோசகர்களில் ஒருவர், அந்த ஏரியை கண்டுபிடிப்பது எளிதல்ல, ஆனால் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு இறையடியார் இருக்கிறார். அவருடைய பெயர் கிதர். அல்லாஹ் அவருக்கு சிறப்பு ஞானத்தையும் அறிவையும் வழங்கியுள்ளான் என்றார். தூல்கர்னைன் மன்னர் நபி கிதர் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து உதவி கேட்டார். ஞானி கிதர் அலைஹிஸ்ஸலாம் தூல்கர்னைனிடம், நித்திய வாழ்வு என்பது விரும்பத்தக்கது அல்ல. இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை. அழியாமை அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. இருப்பினும் நீங்கள் இன்னும் அதை தேட விரும்பினால் கடினமான பயணத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று அறிவுறுத்தினார். பயப்படாத தூல்கர்னைன் தனது படைகளுடன் நபிகிதர் அலைஹிஸ்ஸலாமுடன் சேர்ந்து பயணத்தை தொடங்க முடிவு செய்தார். கனவுகளிலும் நாட்டுப்புற கதைகளிலும் கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி அவர் ஒரு தெரியாத இடத்திற்கு பயணம் மேற்கொண்டார். ஏரிக்கான பயணம் சோதனைகள் நிறைந்ததாக இருந்தது. அவர்கள் எரியும் பாலைவனங்கள், காட்டு விலங்குகள் நிறைந்த காடுகள் மற்றும் ஏற முடியாத பனிமலைகள் வழியாகச் செல்ல வேண்டியிருந்தது. தூல் கர்னைனின் பல படைவீரர்கள் சோர்வடைந்து திரும்பிச் செல்ல முடிவு செய்தனர். ஆனால் கிதர் அலைஹிஸ்ஸலாம் உயிர் பிழைத்தவர்களுக்கு தொடர்ந்து வழிகாட்டினார். ஒரு நாள் கிதர் அலைஹிஸ்ஸலாம் தூல்கர்னைனிடம், நாம் இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடைவோம். அங்குதான் அனல் ஹயாத் ஏரி மறைந்திருக்கிறது. ஆனால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே அந்த ஏரியை கண்டுபிடிக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றார். அவர்கள் இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடைந்த போது கிதர் அலைஹிஸ்ஸலாம் தனியாக நடக்க முடிவு செய்தார். அவர் உணவாக உப்பு சேர்த்து பதப்படுத்தப்பட்ட மீனை எடுத்துச் சென்றார். அந்த மீன் ஏரியின் இருப்பிடத்தை காட்டும் ஒரு மந்திர அடையாளம் என்று கூறப்படுகிறது. கீதர் அலைஹிஸ்ஸலாம் நடந்து செல்லும் போது அந்த மீன் உயிர் பெற்று தண்ணீரில் குதிப்பதை பார்த்தார். கிதர் அலைஹிஸ்ஸலாம் மீனின் பாதையை பின்பற்றி இறுதியாக அனல் ஹயாத்தை கண்டுபிடித்தார். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.